இன்றைக்கி வீடியோவில் சப்பாத்தி பூரிக்கெலாம் ஒரு அருமையான side dish பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு இப்போ வந்து ஒரு 4-5 உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பட்டாணியை வந்து நைட்டே ஊற போட்டு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா பச்சை பட்டாணியை நல்லா ஊறி போயிருக்கு. இப்போ இந்த ரெண்டையும் குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு போட்டுக்கிட்டோம். அப்போ தான் உருளைக்கிழங்குல வந்து உப்பு பிடிச்சி போயிருக்கும். நம்ம லாஸ்ட்டு போட்டோம்னா உருளைக்கிழங்குல உப்பு பிடிக்காது. இப்போ நம்ம போட்டு மூடி வச்சு நம்ம இந்த ரெண்டையும் வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். அது கூடவே பெருஞ்சீரகம் போட்டு கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சாச்சு. இப்போ வந்து ஒரு பல்லாரி போட்டிருக்கிறேன். நிறைய கூட பல்லாரி போடலாங்க, நல்லாயிருக்கும். நான் ஒரு பல்லாரி தான் போட்டிருக்கிறேன். அதை லைட்டாக வதக்கிட்டு கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு ஃபஸ்ட்டு நல்லா வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி போட்டிருக்கேங்க. ஆனால் இந்த தக்காளி தான் வதங்கவே செய்யாது, ஏன்னே தெரியாது, கல் மாதிரி தான் கிடக்கும். எவ்வளோ நேரம் வதக்கினாலும் அப்படி தான் இருக்கும். இதே லைட்டாக வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நேரம் வதக்கியும் அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து இதுக்கு வந்து மசாலா பொடி போட்டுக்கலாம். என்னதுன்னா மஞ்சள் பொடியும் கறி மசாலா பொடியும் வச்சுருக்கிறேன். இதுவே ரொம்பவே சூப்பராக இருக்கும் நமக்கு kuruma. ரெண்டையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். அதுக்குள்ளே நம்ம வேக வச்சு வச்சுருக்கிற அந்த பட்டாணி உருளைக்கிழங்கு இருக்குல்ல, உருளைக்கிழங்கு தனியாக எடுத்து வச்சுட்டு தோல் உரிச்சிக்கிட வேண்டியதான். இந்த பட்டாணியை வந்து அப்படி நம்ம மசாலா வதக்கி வச்சுருக்கிறோம்ல, அதில் ஊற்றிக்கிட வேண்டியதான். அந்த தண்ணியோடையே ஊற்றிடுங்க, தண்ணியெல்லாம் வேஸ்ட் பண்ண வேண்டாம். ஊற்றிட்டு ஒரு கலக்கியாச்சு. அதுக்குள்ளே நம்ம வந்து உருளைக்கிழங்க தோல் உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இப்படி மசிச்சுனாலும் சேர்த்துக்கலாம். நான் ஓரளவுக்கு தான் மசிச்சிருக்கிறேன். இந்த உருளைக்கிழங்கு குருமா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம குழந்தைங்களுக்கெலாம் இந்த poori சப்பாத்திக்கெலாம் வச்சு கொடுக்கும்போது அவங்க இந்த பட்டாணி உருளைக்கிழங்குலாம் அது கூடவே வச்சு எடுத்து சாப்பிடுவாங்களா. எங்கள் வீட்டு பசங்க இப்படி தான் சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கண்ணே, நல்லா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது வந்து ஈஸியாகவும் செஞ்சிடலாம் நம்ம வந்து. இப்போ வந்து ஒரு செம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேன். இப்போ நமக்கு வந்து கொஞ்சமாக உப்பு போடுதேன். ஏன்னா அதிலே நம்ம ஓரளவுக்கு உப்பு போட்டு தான் வேக வச்சு எடுத்துருக்குறோம். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கிறேன். காணலைன்னா நம்ம வந்து லாஸ்ட்டு உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா நமக்கு அந்த தண்ணி கொதித்து மசாலாலாம் ஸ்மெல்லாம் போய் ஓரளவுக்கு நல்லா வற்றி வந்துட்டு இப்போ வந்து ஒன்று சேர்க்கணும். என்னென்னா கடலை மாவு. கடலை மாவு 2 ஸ்பூன் கடலை மாவு கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி அதை நம்ம அந்த குழம்பு கூட ஊற்றிக்கிட வேண்டியதான். ஊற்றிட்டு ஒரு கொதி வந்துட்டுனா நமக்கு குருமா வந்து ரெடி ஆயிரும்.
பாருங்க, ஒரு கொதி வந்தது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து மேட்டால் மல்லிக்கொலையும் தூவிக்கிட்டுதேன். மல்லிக்கொலை போடும்போது நல்லா மணமாக இருக்கும். அவ்வளோதாங்க, நமக்கு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா வந்து டக்குன்னு ஈஸியாக செய்கிற மாதிரி ஒரு பட்டாணி உருளைக்கிழங்கு குருமா சூப்பராக செஞ்சாச்சு. இது வந்து நல்லா இருக்குங்க. சப்பாத்தி poori கூடலாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.